நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்திரம் நட்சத்திரத்தில் நவமி திதியில் வரியான் நாமயோகத்தில் பாலவம் கரணத்தினில் மகத்தான ஆனி மாதம் பிறக்கிறது சூரியன் மிதனம் ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதமாகும் உத்திராயணத்தின் கடைசி மாதமாகும் ஆன்மீக சிறப்புகள் கொண்ட மாதம் இதுவாகும் இம்மாத நிலைகள் என எடுத்துக்கொண்டால் ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் உள்ளார் ரிஷபராசியில் குரு பகவானும் ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்துள்ளனர் ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத கிரக பயிற்சி என பார்த்தால் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்ற புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார் ஆனி மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகின்றார் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கும் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் ராசியில் இருந்து ரிஷபராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் இம்மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதனையும் ஏதாவது அசுப பலன் ஏற்பட்டால் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் மீனராசி அன்பர்களே இந்த மாதம் செலவுகள் குறையும் பணவரத்து அதிகரிக்கும் எதையும் எதிர்த்து நிற்பதை தவிர்த்து அனுசரித்து செல்வது முன்னேற்றத்திற்கு உதவும் அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டியிருக்கும் சொத்துக்களை வாங்கும்போதும் விற்கும்போதும் கவனமாக இருப்பது நல்லது இடமாற்றம் உண்டாகலாம் ஆடை ஆபரணங்கள் சேரும் தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடந்தாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேகம் கூடும் சரக்குகளை வாங்கும் போது கவனித்து வாங்க வேண்டும் வாங்கிய சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது பார்ட்னரிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டி இருக்கும் பதவி உயர்வு உண்டு சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அகலும் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லது சகோதரர் வகையில் உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாகலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள் பெண்களை பொறுத்தவரை ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும் நிதானமாக பேசி மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும் அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீர்கள் அதே சமயம் தொண்டர்கள் உங்களிடம் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வார்கள் கோபப்படாமல் விவேகத்துடன் விட்டு கொடுத்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களின் மனங்களை வெல்லவும் கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும் உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும் பொருளாதார வசதிகளில் முன்னேற்றம் ஏற்படும் புதிய வாகனங்களை வாங்குவீர்கள் மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள் புத்தகங்கள் வாங்குவீர்கள் கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும் நட்சத்திர பலன்கள் போராட்டாதி நட்சத்திரம் இந்த மாதம் உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம் சரியான மனிதர்களை இனம் கண்டு கொள்வீர்கள் தங்கள் பணிகளை சரியாக செய்து முடிப்பீர்கள் அதிகரிக்கும் எதிலும் உடனடியாக முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றம் உண்டாகும் பழு அதிகரிக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இந்த மாதம் நீங்கள் விரும்பிய பொருட்கள் வந்து சேரும் கர்ப்பிணி பெண்கள் மன உளைச்சலும் சோர்வுக்கும் ஆளாகலாம் உங்களது கோரிக்கைகளும் ஆசைகளும் நிறைவேறும் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும் எந்த வேலையானாலும் நீங்களே நேரடியாக செயல்படுவது நல்லது புதிய பதவிகள் கிடைக்கும் ரேவதி நட்சத்திரம் இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவர்களிடம் வரவு செலவு வைத்துக் கொள்ள வேண்டாம் பழைய பாக்கிகள் வசூலாகும் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும் உங்களுடைய வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம் மனிதர்களை இனம் கண்டு கொள்வீர்கள் குல தெய்வத்தை தீபம் ஏற்றி வணங்கி வருவது குழப்பத்தை போக்கும் செல்வம் செல்வாக்கு உயரச் செய்யும் தடை தாமதம் நீங்கும் சிறப்பு தொகுப்பு கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை வெல்லக் கொள்ளும் அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கர சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பன்னிரண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சினை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் மேசராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சனைகள் தீரும் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை சுக்கர ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து வரை தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விழவும் கடன்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெய் ஊற்றி கருப்பு கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய பிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த பாதாம் கீர் செய்து மகாவிஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மலமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்து விளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தீர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம